வணக்கம். இந்த ஆண்டு குருபெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். மகர லக்னத்திற்கு 3 12ஆம் இடத்ததிபதி குரு மகர லக்னத்திற்கு 6ஆம் இடத்தில் நின்று குருவின் பார்வையாக 10 12ஆம் இடம் மற்றும் 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். லக்னத்திற்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை குரு பார்ப்பதால் நிம்மதியான தூக்கமும் அயனசயன யோகமும் இந்த ஜாதகத்திற்கு இந்த ஆண்டு கிடைக்கப் பெறுவீர்கள். நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு வாய்ப்பு. வெளிநாட்டு பயணங்கள் சிறப்பாக இருக்கும். அதேபோல் குருவினுடைய பார்வையாக 9ஆம் இட பார்வையாக 2ஆம் இடத்தை பார்ப்பதால் வாக்குஸ்தானம், பணபரஸ்தானம், லாபஸ்தானம் என்பார்கள். கையில் இருக்கக்கூடிய பணம் சேமிப்பு திறன்கள் அதிகம் கைகூடும். மகர லக்னத்திற்கு 3ஆம் இடத்து குரு லக்னத்தில் 6ஆம் இடத்தில் இருப்பதால் கம்யூனிகேஷன் மூலமாக தொழில்கள் சிறப்பாக நடைபெறும். மக்கள் தொடர்பு அதிகமாக உண்டாகும். எதிர்பாராத விதத்தில் திருமணங்கள் கைகூடும். புத்திர பாக்கியங்களுக்கு இதுவரை கிடைக்கப்படாத சூழ்நிலைகள் இருந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் இந்த ஆண்டு நல்லபடியாக கிடைக்கும். தொழில் ஸ்தானம் இவர்களுக்கு முதலீடு செய்தாலும் நல்ல லாபத்தை பெறுவார்கள். ஆனால் விரயத்தில் சற்று கவனமாக இருங்கள். வேலைவாய்ப்பு நன்றாக இருக்கும். அதிகப்படியான மக்களை வைத்து வேலை ஏவுவதன் மூலமாக லாபம் பெறலாம். கல்விக்காக வெளிநாடு வெளிவாய்ப்பு போகக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் உண்டு. இந்த ஆண்டு இடம், வீடு, வண்டி வாகனத்தில் வாங்கும்போது சற்று கவனமாக இருங்கள். யாரிடமும் ஏமாற வேண்டாம். உடல்நிலையில் எந்தவித குறைபாடும் கிடையாது. ஆனால் நரம்பு சம்பந்தப்பட்ட உபாதைகளோ இடுப்புக்கு கீழே ஏதேனும் வண்டி விபத்துகள் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டும். இதுவரை மகர ராசி நேயர்களுக்கு பொது பலன்களை பார்த்தோம். இனி அவரவர் ஜாதகத்தின் அடிப்படையில் கோச்சார ரீதியாக முழுமையாக தெரிந்து கொள்ள என்னை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.